தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
ராஜயோக சக்தி மிகுந்த ஆழ்நிலை தியான இயக்கத்தின் ஏற்பாட்டில் புற்றுநோய் விழிப்புணர்வு தின கூட்டம். RPD எனப்படும் ராஜயோக சக்தி மிகுந்த ஆழ்நிலை தியான இயக்கம் கடந்த 1996இல் டத்தோஸ்ரீ டாக்டர் வி பாலகிருஷ்ணன் மற்றும் அவரின் துணைவியார் டத்தின் ஸ்ரீ சுந்தரி பாலகிருஷ்ணனால் நிறுவப்பட்ட ஒரு அரசு சாரா அமைப்பாகும். RPDயின் முழக்கமான பிறரை மகிழ்ச்சியடைய செய்தல் என்பதற்கிணங்க 2007ஆம் ஆண்டு முதல் டத்தின் ஸ்ரீ சுந்தரி பாலகிருஷ்ணன் தலைமையில் RPD மலேசியாவில் உள்ள அனைத்து சமூகத்தினருக்கும் பல்வேறு இலவச சமூக சேவை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. சுகாதார விழிப்புணர்வு, கல்வி வழிகாட்டுதல் மற்றும் பல்வேறு மனிதாபிமான நடவடிக்கைகள் ஆகியவை சமூக சேவையில் அடங்கும். மேலும் RPDயின் சமூக சேவை நடவடிக்கைகள் 2 முறை மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. அந்த உறுதிப்பாட்டிற்கு இணங்க கடந்த அக்டோபர் 6ஆம் தேதி காலை 8 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை RPDயின் புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் எனும் சமூக சேவை நிகழ்வை RPD சிறப்பாக வழிநடத்தியது. இந்த நிகழ்வு அக்டோபர் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தை கொண்டாடும் வகையில் கிள்ளான் தாமான் பெர்கிலியில் உள்ள MPK மண்டபத்தில் நடத்தப்பட்டது. கிள்ளான் மாவட்ட சுகாதார அலுவலகம், கிள்ளான் அரசு மருத்துவமனை, ஹாஸ்பிட்டல் துங்கு அம்புவான் ரஹிமா மற்றும் சிலாங்கூர் மாநில மக்கள் தொகை மற்றும் குடும்ப மேம்பாட்டு வாரியம் ஆகியவற்றுடன் இணைந்து இலவசமாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வு புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை முக்கிய நோக்கமாக கொண்டு நடத்தப்பட்டது. கிள்ளான் நகரத்தில் உள்ள பெண்களுக்கு, குறிப்பாக தமான் பெர்கிலி மற்றும் அதை சுற்றியுள்ள சமூகத்தினர் மத்தியில் மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த நிகழ்வு வழிநடத்தப்பட்டது. RPDயின் புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் நிகழ்வு டாக்டர் வி பாலகிருஷ்ணனின் புதல்வியாகிய டாக்டர் சீதா பாலகிருஷ்ணனின் மேற்பார்வையின் கீழ் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு அரசு மற்றும் தனியார் மருத்துவர்கள் உள்ளிட்ட பல துறைகளைச் சார்ந்த RPD தன் ஆர்வலர்களால் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் கிள்ளான் அரச மாநகராட்சி மன்றத்தின் சுகாதார இயக்குநராகிய அஸ்மி பின் மூஜி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்வை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார்.
Datuk Dr.
Manipriya, hari baru saya dengar nama dia, saya tak <laughs> Datuk Dr. Manipriya, wakil daripada RPT, juga doktor-doktor daripada RPT juga, dan kita kerjasama dengan PKD, ESTA dan juga LPPKN untuk program hari ini. Okey, seterusnya kepada persatuan ataupun penduduk-penduduk Taman Berkeley khususnya, Kelang amnya dan seluruh Malaysia. Jadi untuk program pada pagi ini, saya rasa kita beri sedikit tepukan dululah kepada RPT dalam menjayakan program pada pagi ini. Sekali lagi saya mengambil kesempatan untuk mengucapkan terima kasih kepada tuan-tuan yang hadir pada hari ini. Jutaan tahniah dan syabas sekali lagi kepada pihak penganjur RPT yang telah bertungkus lumus dalam mengendalikan, memastikan kelancaran program kita pagi ini. Semoga kita sentiasa diberi kesihatan yang baik, kebahagiaan, kekuatan, kesejahteraan hidup. So marilah kita bersama-sama melangkah menuju bandaraya dengan lebih sihat dan selamat.
Klang சமூகத்தின் நலனுக்காக, குறிப்பாக தாமான் பெர்கிலியை சுற்றியுள்ள பகுதி வாழ் மக்களின் நலனுக்காக புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் 2024 நிகழ்வை ஏற்பாடு செய்த RPDயின் உன்னத முயற்சிக்கு அஸ்மி வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டார். இந்நிகழ்வை அதிகாரப்பூர்வமாக நிறைவு செய்ய வருகை புரிந்த மலேசிய சுகாதார அமைச்சின் குடும்ப சுகாதார மேம்பாட்டு பிரிவின் இயக்குனர் டாக்டர் முகமது ஷஃபியி பின் இஸ்மாயில் தமது உரையில், மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வை வளர்ப்பதில் அரசு நிறுவனங்களுடன், குறிப்பாக மலேசிய சுகாதார அமைச்சுடன் ஒன்றிணைந்து செயல்படும் RPDயின் முயற்சியை தாம் பெரிதும் வரவேற்பதாக அவர் பாராட்டினார். இந்த நிகழ்வில் இலவச மார்பக பரிசோதனை, LPPPKN வழங்கிய 100 இலவச மேமோகிராம் பரிசோதனைகள், கிள்ளான் மாவட்ட சுகாதார அலுவலகம் வழங்கிய 100 இலவச HPV DNA எனப்படும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பரிசோதனைகள், RPD மற்றும் கிள்ளான் அரசாங்க மருத்துவமனை மருத்துவர்களின் மருத்துவ ஆலோசனை, மருத்துவ உரை, ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் தன்முனைப்பு உரை மற்றும் புற்றுநோய் இல்லாத வாழ்க்கைக்கான அடிப்படை ஆரோக்கியமான வாழ்க்கை முறை என்ற கருப்பொருளில் மருத்துவ கண்காட்சி என மக்களுக்கு பயனுள்ள பல அம்சங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
தாமான் பெர்கிலி மற்றும் அதன் சுற்று வட்டாரத்திலிருந்து சுமார் 300 பேர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். இதில் பெரும்பான்மையாக பெண்கள் கலந்து கொண்டு பயனடைந்தார்கள். இந்த நிகழ்விற்கு வந்த அனைவருக்கும் RPD ஏற்பாட்டில் காலை உணவு மற்றும் மதிய உணவு இலவசமாக வழங்கப்பட்டது. அக்டோபர் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தையொட்டி மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வை ஊக்குவிக்க RPD ஏற்பாட்டில் வருகையாளர்கள் அனைவருக்கும் சட்டையில் அணிந்து கொள்ள பிங்க் ரிப்பன் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
யோக ஞான சித்தர் ஓம் ஸ்ரீ ராஜயோக குரு சரணம், குருமாதா சரணம். வணக்கம், என் பெயர் டாக்டர் கோமதி. நான் மக்கள் தொகை மற்றும் குடும்ப மேம்பாட்டு வாரியம் LPPKN என்ற அரசு நிறுவனத்தில் தலைமை உதவி இயக்குநராக பணிபுரிந்து வருகிறேன். நான் RPD தலைவராகிய டத்தோஸ்ரீ குருஜி அவர்களிடம் பயிற்சி பெற்று 18 வருடங்கள் ஆகின்றன. 2007ஆம் ஆண்டிலிருந்து டத்தோஸ்ரீ குருஜி அவர்களின் துணைவியாராகிய டத்தின் ஸ்ரீஜி குருமாதா அவர்களின் தலைமையில் RPD இயக்கம் வழிநடத்தும் அனைத்து சமூக சேவை நிகழ்வுகளிலும் தொடர்ந்து என்னை நான் ஈடுபடுத்திக் கொண்டு வருகிறேன். இந்த நிகழ்வில், அதாவது RPDயின் புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் 2024 என்ற இந்த நிகழ்வில் ஏற்பாட்டு குழு உறுப்பினராக நான் இங்கு பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். இன்று டத்தோஸ்ரீ குருஜி அவர்களின் புதல்வியாகிய டாக்டர் சீதா அவர்களின் மேற்பார்வையின் கீழ் RPDயின் புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் 2024 மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அரசு மற்றும் தனியார் மருத்துவர்கள் உள்ளிட்ட பல துறையை சேர்ந்த RPD தன்னார்வலர்கள் மிக நேர்த்தியாக நிகழ்வை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வு முதன்முறையாக அக்டோபர் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தை கொண்டாடும் வகையில் கிள்ளான் தமன் பெர்க்லியில் உள்ள MPK மண்டபத்தில் காலை 8:02 முதல் பிற்பகல் 2 வரை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கிள்ளான் மாவட்ட சுகாதார அலுவலகம் PKD Klang, Klang அரசாங்க மருத்துவமனை ஹாஸ்பிட்டல் தெங்கு அம்புவான் ரஹிமா ஹெச்டார் கிளாங் மற்றும் சிலாங்கூர் மாநில மக்கள் தொகை மற்றும் குடும்ப மேம்பாட்டு வாரியம், அதாவது LPPK ஆகியவற்றுடன் இணைந்து முற்றிலும் இலவசமாக இந்த நிகழ்வை RPD ஏற்பாடு செய்துள்ளது. இந்த RPDயின் புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் 2024 நிகழ்வு புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. கிள்ளான் மாநகரத்தில் உள்ள சமூகத்தில், குறிப்பாக தமன் பெர்க்லி மற்றும் அதை சுற்றியுள்ள சமூகத்தினர் மத்தியில் மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த நிகழ்வு வழிநடத்தப்படுகிறது.
இந்த நிகழ்வில் இலவச மார்பக பரிசோதனை, LPPKN வழங்கும் 100 இலவச மேமோகிராம் பரிசோதனைகள், கிள்ளான் மாவட்ட சுகாதார அலுவலகம் அதாவது PKD Klang வழங்கும் 100 இலவச HPV DNA எனப்படும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பரிசோதனைகள், RPT மற்றும் கிள்ளான் பொது மருத்துவமனையை சேர்ந்த மருத்துவர்களின் மருத்துவ ஆலோசனை, மருத்துவ உரை, ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் தன்முனைப்பு உரை மற்றும் புற்றுநோய் இல்லாத வாழ்க்கைக்கான அடிப்படை ஆரோக்கியமான வாழ்க்கை என்ற கருப்பொருளில் மருத்துவ கண்காட்சி என மக்களுக்கு பயனுள்ள பல அம்சங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. இதுவரை தாமான் பெக்லி மற்றும் அதன் சுற்று வட்டாரம் வாழ் மக்கள் சிறப்பான ஆதரவை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதிலும் இன்றைய நிகழ்வில் பெரும்பான்மையான பெண்கள் கலந்து கொண்டு பயனடைந்திருக்கிறார்கள். சுமார் 300க்கும் மேற்பட்டவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பயனடைந்தார்கள். இவ்வேளையில் இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவதற்கு பல வகையிலும் உறுதுணையாக இருந்த எல்லா நல் உள்ளங்களுக்கும் RPT தனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றது. நன்றி, வணக்கம்.
என் பெயர் டாக்டர் முத்துக்குமரன் தியாகராஜன். புற்றுநோயை ஆரம்ப நிலையில் கண்டறிய விரைவில் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.